இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக இன்னைக்கு மாவீரன் திருமலை நாயக்கர் ஐயாவோட நூற்றி நூற்றி நா நானூற்றி நாற்பத்தி ரெண்டாவது பிறந்த நாளுக்கு இன்னைக்கு நாங்கள் வந்து ஐயாவுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்கோம். இன்னைக்கு வரவேற்பு கொடுத்த அனைத்து சங்கங்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமலை நாயக்கர் மாவீரன் திருமலை நாயக்கர் ஐயா வந்து பல்வேறு நலத்திட்டங்களை மதுரை மண்ணுக்கு செஞ்சிருக்காரு. அதுக்கு ஒரு எடு எடுத்துக்காட்டாக தான் இன்றைக்கி நம்ம மஹாலுக்கு முன்னாடி உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். ஆயிரங்கால் மண்டபம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மீனாட்சி அம்மன் டெம்பிளாக இருக்கட்டும், அதே மாதிரி அனைத்து அனைத்து ஜாதிகளும் அனைத்து மதங்களுக்கும் இன்றைக்கி அவர் இடம் கொடுத்துருக்காரு. பள்ளிவாசல்லேருந்து சர்ச்லேருந்து எம்மதம் சம்மதம் அப்படின்னு சொல்கிற வரைக்கும் இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் செஞ்சுருக்காரு. இந்த நேரத்தில் அவர் பிறந்தநாள் விழாவை ஒன்று முன்னிட்டு இன்றைக்கி அவர் நினைவு கூர்றது இது எல்லாருக்கும் ஒரு நன்மைகளும் ஒரு ஹிஸ்ட்ரியை நம்ம திரும்பி பார்க்குற ஒரு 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 ஆப்பர்ச்சுனிட்டியாக நான் பார்க்குறேன்.
சார், இப்போ விஜய் வந்து அவரோட அவரை சிஎம்மா ஏத்துக்கிறவங்கள அலையன்ஸ்க்கு வச்சுக்க தயார் அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. உங்களோட நிலைப்பாடு என்ன? ஏடிஎம்கே கண்டினியூ பண்ண போறீங்களா? ஏன்னா அதுக்குள்ள
எங்களுக்கு எல்லாம் கேப்டன் தான்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதான்
இல்லை, இப்போ எங்களோட நிலை இன்னைக்கு விஜயான அவரோட நிலைப்பாடை சொல்லியிருக்காரு. அவரோட நிலைப்பாடு என்னன்ட்டு அவர் வந்து ப்ரூஃப் பண்ணதுக்கப்புறம் தான் என்ன அப்படி தெரியும். ஏன்னா இன்னைக்கு கேப்டன் ரெண்டாயிரத்தி அஞ்சில் கட்சி ஆரம்பித்து டுவெல் பர்சன்ட் வரைக்கும் ஓட் ப்ரூஃப் பண்ணி கூட இன்னைக்கு வந்து நம்ம தலைமையில் அன்னைக்கு கேப்டன் உச்சத்தில் இருக்கும்போது அன்னைக்கு உச்சத்தில் இருக்கும்போது கூட இன்னைக்கு வந்து யாருமே வந்து இன்னைக்கு அதனால இன்னைக்கு விஜய் விஜய் அண்ணன் வந்து இன்னைக்கு வந்து அவரை ப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் அதை பற்றி நம்ம இது பண்ணலாம். இன்றைக்கி எங்களோட நிலைப்பாடு இன்றைக்கி அதிமுகவோட தான் இன்னைக்கு தொடர்ந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இன்றைக்கி நாங்களும் பல்வேறு இடத்துக்கு போகிறோம். அதிமுக நிர்வாகிகளை எங்களை சந்திக்கும் போது அந்த எங்கள் கூட்டணி தொடர்ந்து தாங்க இருக்குது. அவரோட நிலைப்பாடு அவரோட
உங்களுக்கு தொடர்ந்து ஏடிஎம்கேயோட அலையன்ஸ் கண்டினியூஸா அவங்களுக்கு பெரிய ரெஸ்பான்ஸ் இல்லைல்ல மக்கள் கிட்ட, பெரிய அளவுக்கு பலன் அளிக்கல. ஒரு சீட் நீங்க ஜெயிச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தும் அது கூட இழக்கக்கூடிய நிலைமை இருக்கு. அகைன் ஏடிஎம்கேக்குள்ள மறுபடியும் ஒரு பூசல் உருவாகிற சூழல் தெரியுது.
சரி.
கண்டினியூ பண்ண போறீங்களா?
ஏன் அரசியலில் உங்களுக்கு எல்லாமே தான் நடக்குங்க. இன்னைக்கு பார்த்தா ஏடிஎம்கே பத்து வருஷம் ஆட்சியில் இருக்கும்போது திமுக எங்கே போனாங்க? இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருக்கும்போது பவராக தெரியுறாங்க. ஓட்டு போடும்போது கூட அந்த செகண்டில் கூட எந்த சின்ன ஆனாலும் மாறலாம். அதனால இன்னைக்கு வந்து அரசியல் தேர்தல் ஒரு வாரமே ரொம்ப நாளுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு எங்கள் நிலைப்பாடை நாங்கள் சொல்கிறோம். இன்னைக்கு ஏடிஎம்கே நாளைக்கு ஒன்று சேர்றாங்களே, அவங்க அவங்களோட பிரச்சனைகளை சரி செய்கிறாங்களா, இன்னைக்கு நம்மளும் நீங்களும் சொல்ல முடியாது. இன்னைக்கு ஏடிஎம்கே நிர்வாகிகளும் தொண்டர்களும் அந்த தலைவர்களும் முடிவு எடுக்க எடுக்க வேண்டிய முடிவு. இன்றைக்கி எங்கள் சுச்சுவேஷன் நாங்கள் கண்டினியூ பண்ணுறோம். நாளைக்கு என்ன மாறும் அதுக்கேற்ற மாதிரி நாளைக்கு முடிவுகள் மாறும். இன்றைக்கேவும் அன்னி இன்றைக்கி தான் நாங்கள் பேச முடியும். நாளைக்கு பிரச்சனை நாளைக்கு பேசுவோம். வார் மாறுமா மாறாத நம்ம கையில் இல்லைங்க. அது அது நம்ம சூழ்நிலைக்கு ஏற்றபடி நம்ம நம்மளோட நிலைப்பாடை நம்ம எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன்.
திரும்ப கண்டெஸ்ட் பண்றது நீங்க கண்டெஸ்ட் பண்ண சான்சஸ் இருக்குங்களா?
நான் முத முதல்ல அரசியலுக்குள்ளே வரும்போதே சொன்னதான், எதுக்குமே நான் நோ சொல்ல மாட்டேன். எங்கள் அப்பா என்னை முத முதல்ல காஞ்சிபுரம் போய் பேசுனார், நான் போய் பேசினேன். கேப்டன் மறைவுக்கு பிறகு எங்கள் அம்மா போய் எங்கள் தொண்டர்களுக்கு விருதுநகர் நிற்கணும் நாங்கள் நான் நின்னேன். இன்றைக்கி எங்கள் ச சங்கத்து சார்பாக வரணும் நாங்கள் வந்துட்டேன். அதனால் எதுக்கும் பயப்பட மாட்டேன், எதுக்கும் நோ சொல்ல மாட்டேன். நாளைக்கும் திரும்பியும் எங்கள் தொண்டர்களை வந்து ஏதாவது தொகுதியில் நில்லு அப்படின்னு சொன்னால் நிச்சயம் நான் நிற்பேன். ஆனால் நாளைக்கு பிரச்சனை நாளைக்கு நாளைக்கு பார்ப்போம். அது Okay okay, thank you.
Thiruparankundram Thiruparankundram
ஆ
ம- மலை இஷ்யூ கேள்வி.
தமிழகம் வந்து ஒரு அமைதியான மாநிலம்.
ஆமாம், அது எங்கள் பொதுச்செயலர் அண்ணியார் எல்லா அதுக்கு கரெக்டான விளக்கத்தை கொடுத்துட்டாங்க. அதே தான் எங்கள் நிலைப்பாடு.